மொதல் நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணும்போது கை கொஞ்சம் ஹார்டாக கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, நார்மலாக இருக்கிற மாதிரி. இதில் பண்ணும்போது கை கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக ஃபீல் ஆச்சு.
வந்து 6 ஹவர்ஸ் உங்க கையிலேயே இருக்கும் சாஃப்ட்னஸ். அந்த எஃபெக்ட் உங்களுக்கு தெரியுதா? ஆ.
Hi friends, welcome back to My Dream Business. இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேஜிக் வாட்டர் சாஃப்ட்வேர் சொல்லக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கோம். எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம தண்ணி யூஸ் பண்றோமோ எல்லா இடங்களுக்குமே வந்து இந்த இது வந்து யூஸ்ஃபுல் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி ஒன்று வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஸோ எந்த மாதிரி மிஷின் அப்படின்னு கேட்டுட்டீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஹேர் ப்ராப்ளமா இருக்கும், ஸ்கின் அலர்ஜிலாம் நிறைய பேருக்கு வரும். ரெகுலரா வந்து நீங்க அந்த ஹாட் வாட்டர், வீட்டில் இருக்கிற அந்த உப்பு தண்ணி, போர் வாட்டர் நம்ம குடிக்கிறோம். ஸோ அந்த வாட்டர் எல்லாமே வந்துட்டு இந்த மிஷின் மூலியமா யூஸ் பண்றோம் அப்படின்னா நீங்க யூஸ் பண்ற அந்த ப்ராடக்ட்டும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், ப்ளஸ் வந்து நம்மளுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதோட ரேட் எல்லாமே வந்து ரொம்ப சீப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரி ரேட் வருது, யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆக்சுவலா வந்து இது வந்து நார்மல் வாட்டர். நார்மல் வாட்டர் வந்து இந்த பைப் வழியா வந்துட்டு நம்மளுக்கு வெளியே வருது. இது வரும்போது நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணி பாக்குறீங்களா? இது வந்து வாஷ் பண்ணிட்டு சோப் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களோட அந்த ஃபோமோட லெவல் வந்துட்டு நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகேயா? இப்ப நம்மளோட நார்மல் வாட்டர் வந்துட்டு மேஜிக் வாட்டர் சாஃப்ட்னர் வழியா வந்துட்டு நம்ம வருது. இங்க வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்துட்டு கிரியேட் ஆகுது. அப்போ வந்து ஹார்ட் வாட்டர் வந்து சாஃப்ட் வாட்டரா வந்துட்டு மாறி வருது. ஸோ இங்க வந்து நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இதுக்கும் இங்கேக்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களோட சோப்போட நுரை வந்துட்டு அதிகமா இருக்கா?
இன்க்ரீஸ் ஆயிருக்கு ma'am.
Increase ஆயிருக்கு. உங்களோட கையில உள்ள சாஃப்ட்னஸ் எப்படி இருக்கு?
Yes ma'am. It's too better ma'am.
நீங்க அதை ஃபீல் பண்றீங்களா?
Yes ma'am.
அதான் வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டருக்கும் சாஃப்ட் வாட்டருக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம வந்து இப்போ துணிக்கெல்லாம் வந்து நம்ம போடும்போது டிடர்ஜென்ட்டோட அளவு வந்துட்டு உங்களுக்கு குறையும். பிளஸ் வந்துட்டு வாட்டரோட யூசேஜும் வந்துட்டு நம்மளுக்கு குறையும்.
Hi friends, Mazic water softener. இது ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை கன்வெர்ட் பண்றாங்க. அந்த கன்வெர்ட் பண்ற ப்ராசஸ்ல என்னென்ன அட்வான்டேஜ் எடுத்தோம்னா, free from electricity, free from maintenance, free from chemical, free from waste water. இதான் அமேசிங்கான அட்வான்டேஜ் நம்ம சொல்லலாம். பிளஸ் இது எங்க எங்க யூஸ் பண்ணலாம்னு பார்த்தா, அக்ரிகல்ச்சர்ல யூஸ் பண்ணலாம், இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணலாம், கமர்ஷியல்ஸ்ல யூஸ் பண்ணலாம், 3Hல யூஸ் பண்ணலாம், ஹவுஸ் ஹோல்டுக்கு யூஸ் பண்ணலாம். We can say பர்டிகுலரா we can say ஒரு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலாம், வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணலாம், ஆர்ஓ பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் இதுல உள்ள அட்வான்டேஜஸ் அப்படிங்கிற பாயிண்ட் எடுத்துக்கலாம். இதை யூஸ் பண்றது மூலமா என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு பார்க்கும்போது, ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகும். இது ஹாப்பியான நியூஸா. ஸ்கின் கம்ஃபர்டபுளா இருக்கும், மெட்டபாலிக் சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்கும். வீட்ல இருக்க ஆர்ஓ பிளான்ட்டுக்கும் பர்டிகுலரா we can say as a washing மிஷினுக்கும் இது பிரைமரி இன்ஸ்ட்ருமெண்டா யூஸ் பண்ணும். ஹார்ட் வாட்டர் சாஃப்ட் வாட்டர் convert ஆறனால. இப்படிலாம் பேசிட்டே இருக்கும்போது என்ன டெக்னாலஜி கண்டிப்பா உங்களுக்கு தோணுமா? Evergreen technology, magnet technology use பண்ணி இஎம்எஃப் மெத்தட்ல ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை கன்வெர்ட் பண்றோம். எங்க டீம் வந்து உங்களுக்கு டெமோ கொடுக்குறாங்க, அதை பார்க்கலாமா? Thank you.
என்னோட company name Mazic Water Softener. இது ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் ஆகுது. நம்ம வீட்டில் நம்ம கிரவுண்ட் வாட்டர் எடுப்போம். அந்த கிரவுண்ட் வாட்டர் மோஸ்ட் ப்ராப்ளி சாஃப்டா இல்லை, ஹார்டாக தான் இருக்கும். ஸோ அந்த ஹார்டாக இருக்க வாட்டரை சாஃப்ட் பண்ணுறதுக்கு எங்கள் ப்ராடக்ட் யூஸ் ஆகுது.
ஸோ இதனால வந்து நமக்கு என்ன யூசேஜ் இருக்கும்? இப்போ வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி யூசேஜ் கிடைக்கும்?
இந்த ப்ராடக்ட்டை first for the past 6 months நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் ஆஃப் all அது வந்து என்னோட ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணுச்சு, கண்ட்ரோல் பண்ணுச்சு.
ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், நான் யூஸ் பண்ணுறேன். ஆமாம், அது வந்து 6 மந்த்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay okay
ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆச்சு. அடுத்து ஸ்கின் சாஃப்டன் ஆச்சு. ஸ்கின் சாஃப்டன் ஆகிறது மட்டும் இல்லை, அதில் இருக்க சின்ன சின்ன இரிட்டேஷன், நம்ம உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறதுனால வர இரிட்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே அது கண்ட்ரோல் பண்ணிச்சு. ஸ்கின் வந்து க்ளோவா இருந்தது. நம்ம வெஷல் வாஷிங் பண்ணும் போது நம்ம வைக்கிறோம், சாதாரண வாட்டர்ல வைக்கிறோம்னா ஒரு வெள்ளை வெள்ளை புள்ளி வரும்.
okay
அதுல நம்ம என்னதான் நீங்க பண்ணி வச்சேனாலும் வரும். ஆனா இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை, ஸ்கேலிங், கரோஷன் எதுவுமே கிடையாது.
okay okay super. Ma'am, உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்க.
எங்களோட கம்பெனி நேம் வந்து Mazic Water Softener.
Okay okay. மதுரையில் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
மதுரையில வந்துட்டு இது அண்ணா நகர்ல வந்துட்டு இருக்கு. கார்பரேட் ஆஃபீஸ் அண்ணா நகர்ல இருக்கு. பட் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்துட்டு வரிச்சியூர்ல வந்துட்டு.
வச்சியூர்ல வச்சிருக்கு. ப்ராடக்ட் வந்து இதுதான் இங்கே நம்ம வச்சிருக்கிறோம்.
ஆமா, சைஸ் வரையா நம்ம.
சைஸ் ஏரியா வந்து வருது. ஸோ இதுதான் அந்த இது.
ஆமா, எஸ்.
ஓகே. ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் வந்து இப்போ வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ பை பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க எப்படி பை பண்ணிக்க முடியும்?
அவங்க வந்து டேரக்டா மதுரையில இருந்தாங்கன்னா டேரக்டா அண்ணா நகர்ல வந்து இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும். இந்த மொபைல் நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ண, மொபைல் நம்பர் சொல்லுமா?
ஓகே ஓகே ஓகே, இருக்கு பிரச்சனை.
மொபைல் நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணா வந்துட்டு நாங்க இருக்கோம்.
ம்
மதுரைக்குள்ளனா நாங்களே வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்ல வெளியூர்னா வந்துட்டு ஃப்ரீ டெலிவரி பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுவோம்.
ஸோ ஃப்ரீ டெலிவரி பண்ணுறீங்களா? இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிடுறீங்க.
ஃப்ரீயா, ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. வெளியூர்ல இருந்தா மட்டும்தான் அவங்க வந்துட்டு கொரியர் பண்ணி விட்டுருவோம். இந்த நம்பர் கால் பண்ணி சொன்னாலே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். இன்ஸ்டால் பண்றதுக்கு எப்படி இன்ஸ்டால் பண்றதுன்னு அவங்களே வந்து ஓனா கூட பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து QR code வந்து அந்த கிட்குள்ளே வந்துட்டு இருக்கும். இந்த பாக்ஸ்குள்ளே வந்து ஒரு கிட் இருக்கும்.
Okay okay
அதுக்குள்ள வந்து இன்ஸ்டலேஷன் ப்ரொசீஜர் வந்து இருக்கும். அது QR கோட்ல இருக்கும். நீங்க அதை ஸ்கேன் பண்ணாலே வந்து எப்படி இன்ஸ்டால் பண்றதுன்ற ப்ரொசீஜர் வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
super. Okay. So number வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் வந்து இப்போதைக்கு இந்த கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வந்து வீடுகளுக்கோ இண்டஸ்ட்ரி ஏரியாவுக்கோ யாருனாலுமே சரிதான். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட்லாம் வந்து நீங்களே வந்து ஃபீட்பேக் சொல்லுவீங்க.
மேஜிக் வாட்டர் சாஃப்ட்னர்ல பிரைசஸ் 4999ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 49,999 முடிக்க இருக்குங்கிற கம்ஃபர்டா சொல்றோம். இந்த பிரைஸ்க்கு 25 இயர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்றோம் அப்படிங்கிற ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணிக்கிறோம். இதுதான் நம்மளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட், 1.25 இன்ச்சுக்குரிய மேஜிக் வாட்டர் சாஃப்ட்னர். இது பிரைமரி டிவைஸாகவும் யூஸ் ஆகும். மோஸ்ட் ஆஃப் the இடத்துல மெயின் டிவைஸாகவும் ஆக்டிவேட் பண்ணி ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை கன்வெர்ட் பண்றது அப்படிங்கிற ஹாப்பி நியூஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். Thank you.